வணக்கம். இன்னைக்கு நாம் ரயிலில் மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒதுக்கீட்டு இருக்கையை நாம் எப்படி முன்பதிவு பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இது நம்ம எஸ்எம் தகவல் சேனல். ரயில்வே துறையில் அவங்களுக்காக கொடுக்கப்பட்ட அடையாள அட்டை பழசும் புதுசும் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த அட்டையில் எதெல்லாம் ரொம்ப முக்கியமான தகவலோ அதை நான் அம்புக்குறி போட்டு காட்டியிருக்கேன். பெயர் வந்து நாம் அட்டையில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் கொடுக்கணும். ஒருவேளை பெயருக்கு நடுவில் இடம் வருது அப்படின்னா நாமளும் இடம் விட்டு தான் கொடுக்கணும். பிறந்த தேதி, பாலினம், அட்டை எது வரைக்கும் செல்லும், அடையாள அட்டை எண். இதுல ஒரு முக்கியமான தகவல் இருக்கு. அதாவது எஸ்ஆர்டிபிஜே அது ஓ கிடையாது, ஜீரோ. அந்த மாதிரி வந்துச்சுன்னா நீங்க ஜீரோவை கொடுங்க. இது எல்லாமே ரொம்ப முக்கியமான தகவல். நீங்க ஒரு நோட் பேட்ல குறிச்சு வச்சு பதிவு பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணி உள்ள வந்துட்டு எதுலேருந்து எந்த இடம் வரைக்கும் போறோம் அப்படிங்கிறத கொடுத்துட்டு தேதியும் கொடுத்துட்டு ஜென்ரல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்கன்னா பர்சன் வித் டிசபிலிட்டிஸ் அப்படின்னு வரும். அதை தேர்ந்தெடுத்துட்டு கன்ஃபர்மேஷன் மெசேஜில் ஓகே அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு சர்ச் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணுங்க. நீங்க போற வண்டியை தேர்ந்தெடுத்துட்டு அதுல ஸ்லீப்பரோ இல்லை ஏசி த்ரீ டயரோ கிளிக் பண்ணி பாருங்க. அவைலபிள் அப்படின்னு இருந்தா நாம அதை பதிவு பண்ணலாம். ஒருவேளை not available அப்படின்னு இருந்துச்சுன்னா வேற தேதியில இருக்கிறத நாம கிளிக் பண்ணோம்னா இந்த மாதிரி தான் வரும். அதுல நாம பயணம் பண்றதா இருந்தா எஸ் அப்படின்னு கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுத்துருங்க. அடுத்ததா பேசஞ்சர் டீடைல்ஸ். இதுல நேம் அப்படிங்கிறதுல நமக்கு அட்டையில எப்படி இருக்கோ அதே மாதிரி கொடுத்துட்டு வயசையும் கொடுத்துட்டு ஜெண்டர் அப்படிங்கிறதுல பாலினத்தை தேர்ந்தெடுத்துட்டு நோ ப்ரிஃபரன்ஸ் அப்படிங்கிறதுல இவங்களுக்கு வந்து நம்ம கீழ்படுக்க, அதாவது லோயரை தான் தேர்ந்தெடுக்கணும். கன்செஷன் அப்படிங்கிறதுல பர்சன் வித் டிசபிலிட்டி அப்படிங்கிறத தேர்ந்தெடுக்கணும். கார்டு நம்பர் அட்டையில இருக்கிற மாதிரியே கொடுத்துட்டு வேலிட் அப் டு அப்படிங்கிறத நாம நோட் பேட்ல டைப் அடிக்க போது தேதிக்கும் மாசத்துக்கும் வருஷத்துக்கும் நடுவில் மைனஸ் கொடுத்து டைப் அடிங்க. அதை இதுல காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணும்போது அந்த தேதி தானாவே காட்டும். அதை நாம தேர்ந்தெடுக்கணும். டேட் ஆஃப் பர்த்தும் அதே மாதிரி தான் கொடுத்துட்டு எல்லா தகவலையும் ஒரு தடவை சரி பார்த்துக்கோங்க. பயணம் பண்ணும் நபருக்கு பாதுகாப்பான நபர் கூட செல்றதா இருந்தா ஆட் பேசஞ்சர் அப்படின்னு கொடுத்து அவங்களுக்கான தகவலை நம்ம தரணும். அப்படி இல்லைன்னா நம்ம நேரடியாக போயிடலாம். அவங்களுடைய தகவலை எப்படி தரணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கூட பயணம் பண்றவங்களுடைய பெயரு, வயது, அவங்களுடைய பாலினம், படுக்கை வசதியில இவங்களுக்கு நம்ம மிடில் அப்படிங்கிறத தான் தேர்ந்தெடுக்கணும். கன்செஷன் அப்படிங்கிறதுல எஸ்கார்டு அப்படிங்கிறத நம்ம தேர்ந்தெடுத்த உடனேயே நம்ம யாருக்காக கூட பயணம் பண்றோமோ அவங்களுடைய தகவல் எல்லாமே வந்துடும். கூடுதலாக நாம் ஒரு சில தகவல் தரணும். அது என்னன்னா செலக்ட் ஐடி கார்டு டைப்பும் நம்பரும். ஐடி கார்டு டைப்பில் இதில் கொடுத்துருக்கிற எந்த அடையாள அட்டையை வேணால் நம்ம எடுத்துக்கிட்டு போகலாம். ஒரு வேளை ஆதாரம் எடுத்துக்கிட்டு போறதா இருந்தால் கவர்மெண்ட் இஷ்யூட் ஐடி கார்டு அப்படிங்கிறத நாம் தேர்ந்தெடுக்கணும். எந்த அடையாள அட்டையை நம்ம எடுத்துட்டு போறோமோ அதுக்கான எண்ணை நம்ம இதில் கொடுக்கணும். கான்டாக்ட் டீடைல்ஸ் அப்படிங்கிறதுல யார் பயணம் பண்றாங்களோ அவங்களுடைய தொலைபேசி எண்ணை நம்ம கொடுக்கணும். பேமெண்ட் மெத்தடில் நான் கியூஆர் மூலியமா பே பண்ணணும் அப்படிங்கிறதுனால பேமெண்ட் த்ரூ யூபிஐ அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்திருக்கேன். நமக்கு எது விருப்பமோ அதை நாம தேர்ந்தெடுத்துக்கலாம். அந்த மாதிரி தேர்ந்தெடுத்துட்டு கண்டினியூ அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதுல நாம எந்த வண்டியில யார் யாரெல்லாம் பயணம் பண்றோம் அப்படிங்கிற தகவல் எல்லாமே இருக்கும். அவைலபிள் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா தான் நாம பயணச்சீட்டை பதிவு பண்ண முடியும். இதுல கொடுத்துருக்கிற கேப்சாவை டைப் பண்ணிட்டு கண்டினியூ அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. நான் கியூஆர் கோடு மூலியமா பே பண்ணணும் அப்படிங்கிறதுனால மூணாவதா இருக்க யூபிஐ அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்தேன். மொதல் இதையுமே நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். அப்படி தேர்ந்தெடுத்தீங்கன்னா அதில் கிளிக் here for scan அப்படின்னு வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ண வேண்டியது வரும். இதில் பேடிஎம் அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்தாலே டைரெக்டாக கியூஆர் கோடுக்கு போயிடுது. இதில் இருக்கிற கியூஆர் கோடை நம்மளுடைய மொபைலில் இருக்க யூபிஐயை பயன்படுத்தி பேமெண்ட் பண்ணி முடிச்சதுமே ப்ராசஸிங் அப்படின்னு சொல்லி வரும். டிக்கெட் புக் ஆனதும் பாருங்கள், அதில் ஸ்கிப் அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணிட்டோம்னா நம்மளுடைய டிக்கெட்டு புக் ஆயிரும். அவ்வளவுதாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.